வணக்கம். அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களின் சமீபத்திய அறிவிப்புகள் மற்றும் அரசியல் நிலவரம் குறித்து விரிவாக பார்ப்போம். முக்கியமாக எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக இருக்கக்கூடாது என்பதில் அமமுக நிறுவனர் டிடிவி தினகரன் மிகவும் உறுதியாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் பாஜக கூட்டணி குறித்து மீண்டும் சிந்திப்பதற்கு இப்போது அவசியம் இல்லை என்றும் கூறியுள்ளார். இந்த நிலைமை எப்படி வந்தது என்று பின்னோக்கி பார்ப்போம். கடந்த ஏப்ரல் மாதத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சென்னை வந்தபோது அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது. அப்பொழுது தினகரன் அவர்கள் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமிக்காக நானே பிரச்சாரம் செய்வேன் என்றும் அறிவித்தார். இதனால் அதிமுகவுடன் ஒருங்கிணைப்பு சாத்தியமாக இருப்பதாக எண்ணப்பட்டது. ஆனால் சமீபத்தில் திடீரென தினகரன் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். இதற்கு எடப்பாடி பழனிசாமியின் பிடிவாதமே முக்கிய காரணம் என்று பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் 2 நாட்களுக்கு முன்பு அண்ணாமலை அவர்கள் தினகரன் இல்லத்திற்கு சென்று கூட்டணியில் இருந்து விலகிய முடிவை மீண்டும் சிந்திக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். இந்த சந்திப்பு தமிழக அரசியலில் பெரிய கவனத்தை ஈர்த்தது. ஆனால் இப்பொழுது தினகரன் அவர்கள் அந்த கோரிக்கையை நிராகரித்து விட்டார். இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசியதில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகிய போதே அண்ணாமலை அவர்களிடம் இதை பற்றி பேசியதாகவும் அண்ணாமலை அவர்கள் அவசரப்பட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டதாகவும் தெரிவித்தார். மீண்டும் கூட்டணி குறித்து சிந்திக்க வாய்ப்பு இல்லை என்று தினகரன் தெளிவுபடுத்தியுள்ளார். அதற்கான காரணம் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக இருப்பதை ஏற்க முடியாது என்பதுதான். தினகரன் கூறுகையில், எங்களுக்கு துரோகம் செய்த எடப்பாடி பழனிசாமியை எப்படி சந்திக்க முடியும்? அவர் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கும் வரை அமமுகவுடன் கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை என்று கடுமையாக குறிப்பிட்டார். டெல்லியில் உள்ள சிலர் திமுகவுக்கு எதிராக அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே வெல்ல முடியும் என்று கூறினார்களாம். ஆனால் அது நடக்காது என்பது தனக்கு தெரியும் என்றும் அப்படி ஒரு ஒற்றுமை சாத்தியமில்லை என்று தான் அப்போதே கூறியதாக தினகரன் தெரிவித்தார். ஏப்ரலில் கூட்டணி அமைந்தபோது சில நல்ல மாற்றங்கள் நடக்க வாய்ப்பு உள்ளதாக சொன்னார்கள். ஆனால் அந்த வாய்ப்பு இல்லை என்று உணர்ந்ததும் தான் கூட்டணியில் இருந்து விலகியதாக கூறினார். ஒரு கட்டத்தில் தன்னை டெல்லிக்கு அழைத்து சென்று சமாதானம் செய்ய முயற்சித்தார்கள். அதை புரிந்து கொண்டுதான் கூட்டணியில் இருந்து விலகினேன். அண்ணாமலை வந்த போதும் இதையே சொன்னேன் என்றும் அண்ணாமலை மற்றும் தான் நல்ல நண்பர்கள்தான் என்றும் அரசியலில் நிரந்தர நண்பர்களும் எதிரிகளும் யாரும் இல்லை என்றாலும் துரோகத்தை மட்டும் ஏற்க முடியாது என்று தன்னுடைய இறுதி கருத்தை தினகரன் தெரிவித்தார். இதன் மூலம் எடப்பாடி பழனிசாமி குறித்த அமமுகவின் நிலைப்பாடு மாறவில்லை என்பதும் பாஜக கூட்டணி பற்றி மீண்டும் சிந்திக்கும் நிலை இல்லை என்பதும் தெளிவாகியுள்ளது. மேலும் அரசியல் பேச்சுவார்த்தைகள் எந்த திசையில் நகரும் என்பதை கவனித்துக் கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.